இந்த இதய நல பழச்சாறு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய நெல்லி, விதை உள்ள கருப்பு திராட்சை, மூன்றாவது இஞ்சி. நம்மளுடைய கைவிரலில் ஒரு இன்ச் அளவிற்கு இந்த இஞ்சி எடுத்துக்கொண்டால் போதுமானது. உங்களுக்கு அல்சர் மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை, வயிறு எரிச்சல்லாம் எதுவும் இல்லைன்னா காலை வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை எனக்கு ஏற்கனவே இந்த மாதிரி ஃப்ரூட் பழங்கள்லாம் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொண்டால் எனக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா காலை பதினோரு மணி அல்லது மாலை ஒரு நான்கு முதல் ஐந்து மணி, இரண்டு உணவிற்கும் இடைப்பட்ட நேரத்தில் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் நூறு எம்எல் அளவிற்கு, அதாவது ஒரு கைப்பிடி திராட்சையில் உங்களுக்கு என்ன ஜூஸ் கிடைக்குதோ அந்த அளவிற்கு மட்டும் எடுத்துக்கொண்டால் போதும். இதனுடன் சர்க்கரை கலக்கிறது அல்லது வேறு ஏதேனும் ஒரு பொருளை கலக்கிறது வேண்டாம். பன்னெண்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நல்ல ஒபிசிட்டியாக இருந்தாலும் சரி, கொலஸ்ட்ரால் கூட இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மூன்றே மூன்று பொருட்கள் தான் வைத்து நம்ம அந்த ஜூஸ் போட போகிறோம். விதை உள்ள கருப்பு திராட்சை ஒரு கைப்பிடி மற்றும் ஒரு ஆம்லா என்கின்ற இந்த மரநெல்லி அல்லது பெருநெல்லி, ஒரு இன்ச் அளவிற்கு இஞ்சி, இம்மூன்றையும் அரைத்து சாறு எடுத்து அதை வடிகட்டி அதனுடன் அரை அரை முதல் ஒரு சிட்டிகை அளவிற்கு சுத்தமான தேன் கிடைச்சதுன்னா தேன் கலந்து கொள்ளலாம். எவ்வளோ நாட்கள் சார் இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லைஃப் டைம் எடுத்துக்கலாம். இந்த கருப்பு திராட்சையை லைஃப் டைமும் ஆம்லா எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இஞ்சி மட்டும் பயன்படுத்தும் பொழுது குறைவாக பயன்படுத்துங்க. ஒருவேளை இஞ்சினால் உங்களுக்கு வயிறு எரிச்சல் வருதுன்னா ஒரு நாள் ஒரு இரவு முன்னதாகவே இஞ்சியை அரைச்சிருங்க. அதை கொஞ்சம் இஞ்சி மட்டும் அரைச்சி அதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு ஒரு கப்பில் வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் அந்த மேலே தேங்கி இருக்கிற அந்த நீரை மட்டும், அந்த இஞ்சி தண்ணீரை மட்டும் சேர்ந்து சேர்த்து கொண்டால் இந்த கீழே இருக்கக்கூடிய அதில் தேங்கி நிற்கக்கூடிய சுண்ணாம்பு வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடுங்க, யூஸ் பண்ண வேண்டாம். அப்படி பண்ணால் கொஞ்சம் அந்த இஞ்சினால் வரக்கூடிய எரிச்சல் கம்மியாகும். பட் பெனிஃபிட் சேம் பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். மிக சிறந்த ஒரு சுவை. விதையுள்ள திராட்சை போட சொன்னதே எதுக்காகனா அந்த விதையை சேர்த்து பயன்படுத்தணும் அப்படின்றனால தான். அதனால் கண்டிப்பாக விதையை நீக்கிறாதீங்க, விதையோடு போடுங்க. ரெண்டாவது தண்ணி சேர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அரைக்கும்போது அந்த அரை அரை விடுவதற்காக கொஞ்சமாக தண்ணி சேர்க்கலாம். ஒரு இருபது எம்எல் முப்பது எம்எல் தண்ணி சேர்த்துக்கோங்க, தப்பு இல்லை. ஸோ நான் வீடியோவில் சொல்லிப்பேன் வடிகட்டி குடிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ நான் பயன்படுத்துனது வடிகட்டி தான் குடித்தேன். ஆனால் நிறைய பேர் வந்து வடிகட்டாமலே குடிக்கலாமா அப்படின்னு உங்க நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்படியே குடிக்கலாம். ஏன்னா அதை விதை, திராட்சையில் இருக்கிற விதை நமக்கு நல்லது தான், அப்படியே நம்ம எடுத்துக்கிறது எந்த பிரச்சனையும் இல்லை. வடிகட்டாமல் குடித்தா என்னென்னா வாய் கொஞ்சம் ரொம்ப துவர்ப்பாக இருக்கும். வடிகட்டி குடித்தா நல்லா சுவையாக இருக்கும், அவ்வளோதான் மட்டும் இருக்கும். இதுதான் இதய ஆரோக்கியத்திற்கான மற்றும் இரத்த கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு இதய நல பழச்சாறு. பயன்படுத்துங்கள், பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.